ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு கிஃப்ட் ஹவுஸ் தாங்க. மஹேந்திரா கிஃப்ட் ஹவுஸுங்க. இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா நம்ம கோயம்புத்தூரில் ஒப்பணக்கார வீதியில் சரவணா ஸ்டோர் இருக்குங்க. சரவணா ஸ்டோருக்கு நேராக ஆப்போசிட் வந்து தாமஸ் ஸ்ட்ரீட்டு, தாமஸ் ஸ்ட்ரீட்குள்ளே தாங்க மஹேந்திரா கிஃப்ட் ஹவுஸ் இருக்குங்க. இந்த கடையில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு gift items, show piece, return gifts அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தாங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இவங்க வச்சுருக்காங்க. ஆன்லைன் இல்லைங்க, டைரக்ட் பர்ச்சேஸ் மட்டும்தாங்க. என்னென்ன இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாங்க. நம்ம நிறைய எடுக்கலாம், ஆனால் இந்த கடையில் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இவங்க வச்சுருக்காங்க. ஆனால் ஃபுல் கடையை எடுத்துச்சுன்னா நமக்கு வீடியோ வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படியே போயிடுங்க. அதனால ஃபுல் அண்ட் ஃபுல்லெல்லாம் நம்ம எடுக்கல, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துருக்குங்க. அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஐட்டம்ஸ் தான் எடுத்துருக்குங்க. இந்த வீடியோவில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து ஃபோட்டோ ஃப்ரேம் கலெக்ஷன்ஸ் தாங்க. இது வந்து உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து இங்கே ஸ்டார்டிங் இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் இவங்க வச்சுருக்காங்கன்னு. இது வந்து உங்களுக்கு பர்த்டே கிஃப்ட்டு, ரிட்டன் கிஃப்ட்டு அந்த மாதிரி கூட கொடுத்துக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க. எல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் தாங்க. இதில் பாருங்கள் லைட் வச்சு டைப்லும் இருக்குங்க. இந்த லைட்டிங் இருக்க மாடல் வந்து உங்களுக்கு எயிட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டாச்சூஸ் நீங்கள் எந்த ஷாப்பிலும் இவ்வளோ சுலபமாக பார்க்க முடியாதுங்க. ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இவங்க வச்சுருக்காங்க. வெறும் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இங்கேருந்து வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரி ஐட்டம்ஸ் உங்களுக்கு காரில் கூட வச்சுக்கலாங்க. இந்த கிறிஸ்டல் டைப்லான குட்டி குட்டி ஸ்டாச்சூஸும் உங்களுக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குங்க.
எல்லா கலெக்ஷன்ஸும் பார்த்துக்கோங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த ஸ்டாச்சு பாருங்கள், இது வந்து டபுள் சைடாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடும் வந்து விநாயகர் தாங்க. ஆனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைனில் கொடுத்துருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள், இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு செராமிக்கில் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் ஷோ பீஸாக கூட ஷோ கேஸில் வச்சுக்கலாங்க. இந்த விநாயகர் ஃபுல்லாக உங்களுக்கு மார்பிள் ஃபினிஷிங் தான் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து செராமிக்லேயே வந்து உங்களுக்கு பிளாக் கலர் கோட்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. வித் கோல்டன் கலர் பெயிண்டில் அழகாக இருக்குது பாருங்கள். இந்த புத்தா எல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. புத்தாவில் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் உங்ககிட்ட இருக்குங்க. இந்த ஸ்டாச்சூஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குங்க. நான் எக்ஸாக்ட் ப்ரைஸ் இன்னும் எதுக்கும் சொல்லலைங்க. உங்களுக்கு வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்குங்க. புத்தால பாருங்கள், எவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ், அதுவும் கலர்ஃபுல்லாக இருக்குது, சூப்பராகவும் இருக்குங்க. இந்த புத்தா எல்லாம் வந்து உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எல்லா சைஸஸ்லையும் இவங்க வச்சுருக்காங்க. இது வந்து உங்களுக்கு செராமிக் ஸ்டாச்சுலேயே வந்து வுட்டன் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. இந்த ஷாப்பில் வந்து உங்களுக்கு ஆன்லைன் இல்லைங்க, நீங்கள் நேரடியாக வந்து தான் பர்ச்சேஸ் பண்ணணுங்க. இது வந்து உங்களுக்கு செராமிக்லேயே கோல்டன் ஃபினிஷிங் கொடுத்துருக்க மாதிரி ஒரு ஐட்டம் தாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் எல்லாமே. இனி நம்ம பார்க்க போகிறது வந்து சீர்வரிசை தட்டு தாங்க. இது வந்து உங்களுக்கு வெறும் டென் ருபீஸ்லேருந்து நம்ம மஹேந்திரா கிஃப்ட் ஹவுஸில் உங்களுக்கு அவைலபிள் தாங்க. ஒவ்வொரு ஹோல்சேல் ஷாப் வந்து நீங்கள் நிறையா எடுக்கணும்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம மஹேந்திரா கிஃப்ட் ஹவுஸில் வந்து ஒரு பீஸ் கூட நீங்கள் இங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. டென் ருபீஸ்லேருந்து கலெக்ஷன் இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி அந்த மாதிரி ப்ரைஸிங்கில் தான் கொடுத்துட்ருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அதுவும் வந்து சூப்பராக இருக்குங்க எல்லாமே பார்க்குறதுக்கு.
இது பாருங்கள், ஆப்பிள் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சின்னது பெருசு அப்படின்னு நிறையா இருக்குது. இதுதான் நான் ஃபஸ்ட்டு சொன்னால் டென் ருபீஸோட கலெக்ஷனுங்க. இந்த மாதிரி டென் ருபீஸில் நிறைய டிசைன்ஸில் வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் ஒவ்வொன்றும் பார்க்குறதுக்கு. அதோட எல்லா ஷேப்ஸும் பார்த்துக்கோங்க. எல் எல்லாமே சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இதில் வந்து உங்களுக்கு square, rectangle, oval shape, apple ஷேப்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஒவ்வொன்றும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதில் உங்களுக்கு சில்வர் மட்டும் இல்லைங்க, கோல்டுலும் கிடைக்குங்க. கோல்டன் கலர்லும் இருக்குது. கோல்டன் கலர் ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து இருக்குங்க. இது பாருங்கள், ஆப்பிள்லேயே வந்து நல்லா பெருசாக கொடுத்துருக்குங்க. ஹெக்ஸகன் ஷேப்பில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போடுற மாதிரி பாருங்கள். இது வந்து கோல்டன் கலரில். இதுவும் வந்து உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. சில்வர் விட இதில் வந்து உங்களுக்கு ஒரு ten to twenty thirty rupees வரைக்கும் ஜாஸ்தியாக வருங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து குங்குமச்சிமிழ் தாங்க. குங்குமச்சிமிழ் வந்து உங்களுக்கு டென் ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. சிங்கிள் ப்ரைஸ் தாங்க சொல்கிறேன். இந்த மாதிரி ஃபுல் இல்லை, ஒரு பீஸ் வந்து உங்களுக்கு டென் ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. பாருங்கள், இது குங்குமம் மஞ்சள் எல்லாம் வைக்கிறதுக்கு. ஒவ்வொரு கலெக்ஷனும் சூப்பராக இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது, அழகாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் அந்த மாதிரி தான் வருங்க. இதில் வந்து உங்களுக்கு சில்வர் அண்ட் கோல்டு ரெண்டு கலர்லையும் இருக்குங்க. இந்த மாதிரி ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்காக மெட்டல் பாக்ஸஸ்லும் இருக்குங்க. தேர்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த வயலட் ஷேடில் பாருங்கள் எவ்வளோ சூப்பர்பான ஒரு கலெக்ஷன்னு. இந்த மாதிரி பாக்ஸஸ் நிறையா வேணும்னாலும் நீங்கள் இங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. சிங்கிள் வேணும்னா சிங்கிளும் வாங்கிக்கலாங்க. கிறிஸ்மஸ் தீமில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பாக்ஸஸ் அவைலபிள் தாங்க. நம்ம கோயம்புத்தூர்லேயே வச்சு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் ஹவுஸ் தாங்க நம்ம மஹேந்திரா கிஃப்ட் ஹவுஸு. இந்த மாதிரி குட்டியானதெல்லாம் வந்து உங்களுக்கு டென் ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க.
இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நம்ம ரொம்ப நேரம் காமிச்சிட்டே இருந்துச்சுன்னா உங்களுக்கு வீடியோ வந்து ரொம்ப லெங்த் ஆகிடும், உங்களுக்கே போர் அடிச்சிடுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பேப்பர் வெயிட் தாங்க. ஆனால் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து நீங்கள் வேணும்னா ஷோகேஸில் கூட வச்சுக்கலாங்க. இதில் பின்னாடி உங்கள் ஃபோட்டோவும் வேணும்னா ஸ்டிக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. பேப்பர் வெயிட் தாங்க. ஆனால் நீங்கள் பென் ஸ்டாண்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த ரெட் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து அதே மாதிரி உங்களுக்கு கிளாஸ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு டைட்டானிக் கப்பலோட ஒரு ஷேப்பில் கொடுத்துருக்குங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து பென் ஸ்டாண்டாகவும் நீங்கள் பேப்பர் வெயிட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லேம்ப் வந்து உங்களுக்கு நைட் லேம்ப் வந்து நிறைய வந்திருக்குங்க. நம்ம கொஞ்சம் மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்த்துருக்குங்க. அவ்வளோ சூப்பர்பான கலெக்ஷன்ஸ். அதுவும் வந்து உங்களுக்கு கம்மியான ப்ரைஸில் எங்கே வாங்கலான்னா நம்ம கோயம்புத்தூர் தாமஸ் ஸ்ட்ரீட்டில் இருக்க மஹேந்திரா கிஃப்ட் ஹவுஸ்லேருந்து தாங்க. பாருங்கள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி லேம்ப் தாங்க. நைட்டெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி, இல்லை குழந்தைங்க படிக்கும்போதெல்லாம் ஒரு ஒரு பக்கம் நிறையா லைட் வரணும்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்ம மஹேந்திரா கிஃப்ட் ஹவுஸில் இருக்குங்க. இந்த லேம்ப் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு மெட்டல் கண்டெய்னர் தாங்க. இது வந்து இப்போ இன்ஸ்டாலெல்லாம் வந்து நிறைய ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம பார்த்துருக்குங்க. இதில் வந்து உங்களுக்கு சூப்பர்பான இந்த மூணு கலர்ஸில் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குங்க. பின்ன இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் கூட நீங்கள் வந்து ரிட்டர்ன் கிஃப்டாக கொடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குங்க. இந்த மூணு பீஸே வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த மாதிரி அஞ்சு பீஸோடதும் இவங்கக்கிட்டே இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி வுட்டன்லும் வந்து உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி ஐட்டம்ஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்ம மஹேந்திரா கிஃப்ட் ஹவுஸில் இருக்குங்க. பின்ன இந்த மாதிரி மெட்டலும் இவங்க நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்குங்க. பாருங்கள், ஈஃபல் டவரு, புர்ஜ் கலீஃபா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஸ்டாச்சு கலெக்ஷன்ஸ் இவங்க வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பைக்கு பாருங்கள், எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த ஆஃபீஸ் டேபிளெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி டிஷ்யூ வைக்கிறதுக்கு, பென் ஸ்டாண்டு அந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நீ உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி, இல்லைன்னா உங்கள் வீட்டு யூஸ்க்கே யூஸ் பண்ணுற மாதிரி கப்ஸ் எல்லாம் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், அதுவும் சூப்பர்பான ப்ரைஸிங்கில் சூப்பர்பான கலர்ஸில் நிறையா வச்சுருக்குங்க.
இந்த மாதிரி டேபிள் clock வந்து உங்களுக்கு வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதுவும் கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க, எல்லாத்துலையும் வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்கள், புதுசாக அழகாக இருக்குங்க. கிஃப்டிங் பர்பஸ்க்கெல்லாம் சூப்பராக இருக்கும். வேலண்டைன்ஸ் டே எல்லாம் வரும்போது இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நம்ம மஹேந்திரா கிஃப்ட் ஹவுஸில் நிறையா கலெக்ஷன்ஸ் வருங்க. அப்போது பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொன்றும் வந்து உங்களுக்கு க்யூட்டாக சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் கிஃப்ட் பர்பஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு வந்து வீட்டில் வைக்கிறதுக்கும் உங்களுக்கு பர்சனலாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் வந்து ரிட்டன் கிஃப்ட்டுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இவங்கக்கிட்ட இருக்குங்க. குட்டீஸோட பர்த்டேக்கெல்லாம் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணுன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இவங்க வச்சுருக்காங்க. இதுலெல்லாம் வந்து உங்களுக்கு எவ்வளோ பீசஸ் வேணாலும் இவங்க கொடுப்பாங்க. இவங்க நம்பர், கடையோட நம்பர் வந்து உங்களுக்கு வீடியோலேயே இருக்குங்க. ஏதாவது தேவைப்பட்டால் அங்கே இருக்கான்னு கேட்டுட்டு நீங்கள் கூட போய்க்கலாங்க. இதெல்லாம் பாருங்கள், கிச்சன்லலாம் வைக்கிற மாதிரி ஐட்டம்ஸ் தாங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள், ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் குட்டி குட்டியான செடியெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. இந்த விநாயகர் எல்லாமே வந்து உங்களுக்கு செராமிக்கில் தான் பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே வந்து உங்களுக்கு செராமிக்கில் கொடுத்துருக்குங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. மார்பிள் ஃபினிஷிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுலேயே வந்து இந்த க்ரீன் பாருங்கள், இதெல்லாமே வந்து ஹை குவாலிட்டி ஐட்டம்ஸ் தாங்க. எல்லாமே செராமிக்லேயே வந்து ஹை குவாலிட்டி ஐட்டம்ஸ் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்குங்க. பாருங்கள், ஹை குவாலிட்டியாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து கலர் எல்லாம் ஃபேட் ஆகாதுங்க. இந்த காட் ஸ்டாச்சூஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு மெட்டாலிக்கில் கொடுத்துருக்குங்க. மெட்டல் தாங்க இது எல்லாமே. இந்த கீழே இருக்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு செராமிக்லேயே வந்து இந்த மாதிரி கோல்டன் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி artificial flowers உங்களுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இவங்க வச்சுருக்காங்க. ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இவங்கக்கிட்ட இருக்குங்க. எல்லாமே சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த கடைக்குள்ளே போனாலே அவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. இது தாங்க ஐம்பது ரூபாய் சொன்னது. இதில் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இவங்கக்கிட்டே இருக்குங்க.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு நீங்களே பார்த்தா தெரியும் அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ்னு. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மகேந்திரா கிஃப்ட் ஹவுஸை. பாருங்கள் இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து உங்களுக்கு காரில் வேணும்னா ஹேங் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒவ்வொருத்தர் வந்து வீட்டிலே ஹேங் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பாருங்கள். ஏகப்பட்டது இருக்குங்க. கேரட்டு, கோனு, மேங்கோ, பிரிஞ்சால் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இவங்கக்கிட்டே இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்க்குறதுக்கு. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இவங்களோட கிளாக் கலெக்ஷன் தாங்க. clocks எல்லாம் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து இவங்கக்கிட்டே இருக்குங்க. அதுவும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸில். இதெல்லாம் வந்து நம்ம மோஸ்ட்லி எப்போவும் பார்க்குறது தான். ஆனால் இவங்ககிட்ட வந்து ரொம்ப ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் கூட இவங்க வச்சுருக்காங்க. நீங்களே பாருங்கள். இதுதாங்க நான் சொன்ன நைன்டி நைன் ருபீஸோட கலெக்ஷன். இந்த கலெக்ஷன்ஸும் இந்த கிளாக் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு வந்து சிங்கிள் பீஸ் கூட இங்கேருந்து வாங்கிக்கலாங்க. பாருங்கள் இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொருத்தரெல்லாம் ஆன்லைனில் வந்து நிறைய gift items எல்லாம் செல்லிங் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இங்கே வரலாங்க. ஏன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸில் இங்கேருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இப்போ ஒருத்தர் வந்து குட்டி குட்டி ஃபேன்சி கடையெல்லாம் வச்சுருக்கோம். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரா ஐட்டம்ஸ் எல்லாம் வேணும்னா அது கூட நீங்கள் இங்கேருந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. Gift items, return gift items எல்லாம் பாருங்கள். ஒவ்வொரு கிளாக்கும் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. artificial plants இனி பார்க்கலாங்க. ஆர்டிஃபிஷியல் பிளான்ஸும் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே வந்து உங்களுக்கு பிளாஸ்டிக் தாங்க. பிளாஸ்டிக்லேயே வந்து ஒரு நேச்சுரலான லுக் வந்து இந்த பிளான்ட்ஸ்க்கு இருக்குங்க. பாருங்கள் கிளாக்கில் வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் பாருங்கள்.
இனி வந்து நம்ம frames பார்க்கலாங்க. சீனரிக்கானதும் இருக்குது, ஐடியலானதும் இருக்குங்க. காடோடதும் நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும், இல்லை உங்கள் பூஜா ரூமில் வைக்கணும் அப்படின்னு இருந்தால் கூட இந்த ஷாப்க்கு வந்தால் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸுங்க. அதுவும் இப்போ கிஃப்டெல்லாம் கொடுக்குற புது வீடாகெல்லாம் கட்டி புண்ணியாஜனம்லாம் பண்ணும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலிக்கெல்லாம் வந்து கொடுக்குற மாதிரி ஏகப்பட்ட ரொம்ப கலெக்ஷன்ஸ்னு அப்படி இருந்துச்சுங்க. நிறையா இருந்துச்சு. ஆனால் நம்ம ஃபுல்லாக வந்து வீடியோவில் காமிக்கலங்க, கொஞ்சம் மட்டும்தான் வீடியோவில் காமிச்சிருக்கு. அந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்ம மகேந்திரா கிஃப்ட் ஹவுஸில் இருக்குங்க. இந்த கௌதம புத்தா பாருங்க. பின்ன இந்த மாதிரி குட்டி குட்டியான ரிட்டர்ன் கிஃப்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி gift items எல்லாம் கொடுக்கணுன்னா அந்த மாதிரி ஐட்டம்ஸும் இவங்க நிறையா வச்சுருக்குங்க. நீங்களே பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ஷோகேஸில் வைக்கிறதுக்கும் சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிஃப்டிங் பர்பஸ்க்கெல்லாம் நல்லா இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் நீங்களே பார்த்தா தெரியும், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இவங்க ஷாப்பில் இருக்குங்க. ஆனால் நம்ம ஒரு வீடியோலெல்லாம் இவங்க கடையெல்லாம் கவர் பண்ண முடியாது. அதனால இருக்கிறதுலே வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஐட்டம்ஸ் மட்டும்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு குட்டி லைக் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃபேமிலிக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் வந்து இப்போ கல்யாணத்துக்கெல்லாம் சீர்வரிசை தட்டெல்லாம் எடுக்கணுன்னா நிறையா தேவைப்படுங்க. அப்படி இருந்தால் நம்ம ஷாப்க்கு வந்துடுங்க, மகேந்திரா கிஃப்ட் ஹவுஸ்க்கு வந்துடுங்க. நான் மறுபடியும் சொல்கிறாங்க, இந்த ஷாப்பில் வந்து டைரக்ட் பர்ச்சேஸ் மட்டும்தாங்க, ஆன்லைன் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.